இன்னொருத்தர் இருக்கார், ஆண்டி முத்துராஜா, சமூக நீதி போராளி ஆண்டி முத்துராஜா. அவங்க அப்பாவை புதைச்சிட்டு அது மேலே சிவலிங்கம் வச்சு வழிபடுவார். அவன் பொண்டாட்டியை புதைச்சிட்டு சிலுவையை வச்சு வழிபடுவார். ஆனால் சாமியே இல்லைன்னு பேசக்கூடிய ஆண்டி முத்துராஜா. அதெல்லாம் ஒரு கரெக்டாக ஒரு ஒன்னே முக்கால் அடி இருந்துக்கிட்டு அவனுக்கு வாய் இருக்குன்னு என்னென்னலாம் பேசுகிறான் அவன். வாய் இருக்குன்னு அவன் என்னென்னலாம் பேசுகிறான். எம்பெருமான் ஸ்ரீராமனை பழித்து பேசுகின்றான், இந்த பாரத தாயை பழித்து பேசுகின்றான். இந்து சனாதன தர்மத்தை உணராதவன் இந்து சனாதன தர்மத்தில் எதை சொல்லியிருக்கிறது? எல்லா ஆலயங்களிலுமே வாகனங்கள் மிருகங்களாக வைக்கப்பட்டிருக்கிறதே, என்ன காரணம்? மயில் வாகனம், சிம்ம வாகனம், யானை வாகனம் என்று எதற்காக அப்படி வைக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் ஜீவகாருண்யம். இந்து சனாதன தர்மம் என்பது மனிதனை போல் விலங்கை நேசி என்று சொல்வது தானே. மனிதனை போல் விலங்கை நேசி என்பதற்காகத்தானே அதை சொன்னார்கள். அவன் சொல்றான் இன்னைக்கு இந்தியான்னு ஒரு நாடு இல்லை. இவன் எங்கிருந்து தான் வந்தானே தெரியல. இந்தியா என்ற ஒரு நாடு இல்லை, இந்தியா இந்து என்ற ஒரு மதம் இல்லை என்றெல்லாம் பேசுறானே. இவன் என்ன கான்ஸ்டிடியூஷன்ல அமைச்சரா இருக்கிறான்? பட்டியல் இனத்துல ஹிந்து இல்லைன்னா ஜாதி இல்லை, மதம் மாறிட்டா ஜாதி இல்லை. நீ இந்து கான்ஸ்டிடியூஷன்ல நின்றுகிட்டு இந்து மதம் இல்லைன்னு சொல்றான். இதை ஏன் உச்ச நீதிமன்றம் சோமாட்டாக வந்து அவன் பதவியை பறிக்க கூடாது? அதை செய்யாது. சமூக நீதி பேசக்கூடிய ஆண்டி முத்துராஜா தம்பி அவர்களே, நீங்க ஸ்டாலின் பக்கத்துல ஒரு திரையரங்கில உட்கார போனீங்க, என்ன ஆச்சு? சேர தூக்கிட்டாங்க. நீ சமூக நீதி பேசு, முதல்ல ஸ்டாலின் பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டு பேசு. எத்தனை ஆண்டு காலமானாலும் திமுகவிலே தலைவராக முடியுமா? இல்ல திமுகவின் அந்த குடும்பத்தை தவிர உங்களால் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியுமா? உயர் பதவிக்கு போக முடியுமா? முடியாது. ஏனென்று சொன்னால் அது ஒரு குடும்ப கட்சி. எப்படிப்பட்ட குடும்ப கட்சி? நாடு பிடிக்க வந்த நாடோடி கூட்டம் அது. திருட்டு ரயில் ஏறி வந்து இந்த தமிழ்நாட்டை திருடி வைத்துக் கொண்டு மக்களை தினம் தினம் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சியில இருந்து கொண்டு சனாதன தர்மத்தை எதிராக பேசுவதும், இந்து மதத்தை இந்திய தேசத்தையும் இழிவாக பேசுவதும், எண்ணற்ற தேசபக்தர்களால் இந்த தேசத்திற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த இந்த தாய் திருநாட்டை பழித்து பேசுவதும் எப்படி உங்களுக்கெல்லாம் துணிவு வருகிறது என்று சொன்னால் உங்களால் தான். தேர்தல் வந்துவிட்டால் பல்லிழித்து ஐநூறு ரூபாய் பெற்றுக் கொள்கிறோமே, அந்த தைரியத்தில் தான் இது போன்ற கழுசடைகளை எல்லாம் பேசி வருகிறது. இந்த கழுசடைகள் பேசுவதற்கு காரணம் அவன் கொடுக்கும் ஐநூறு ரூபாய். ஐநூறு ரூபாய் கொடுத்து இந்த நாட்டை வாங்கி வச்சிருக்கான், தலைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்து. அதனாலதான் அவன் ஏளனத்திற்கு எதையும் பேசக்கூடிய நிலைக்கு வருகிறான் என்று சொன்னால் காரணம் நாம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மதுரை பொதுக்கூட்டத்திலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோடு பாரதத்தின் தேச தந்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எங்களுடைய அண்ணாமலை அவர்கள் ஒப்பிட்டு பேசினார். என்னடா தவறு இருக்கு? கலைஞரோட ஒப்பிட்டு பேசினா தாண்டா தப்பு, பெரியாரோட ஒப்பிட்டு பேசினா தாண்டா தப்பு. பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட தேவரோடு ஒப்பிட்டு பேசுவதில் என்ன தவறு இருக்கிறது? வங்கத்து சிங்கம் நேதாஜியை குருவாக கொண்டவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இந்த தேசத்தை தெய்வீகமாகவும் இரு கண்களாக போற்றி பாதித்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இந்த கூட்டத்தில் இருக்கிறவன் ஒவ்வொருவனும் யார் யாரெல்லாம் இந்த தேசத்தை நேசிக்கிறீர்களோ, இந்த சனாதன தர்மத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களோ, இந்த சனாதன தர்மத்தை யார் உள்வாங்கிறீர்களோ எல்லாருமே தேவர் தான். நீ நானுமே தேவரா இருக்கல. இந்த நாட்டினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏன் தேவரோடு ஒப்பிட்டு பேசக்கூடாது? திடீர் பட்டாளர் வந்துட்டான், டூ ஹண்ட்ரட் ஊபிஸ் இருக்கான் பாரு, அதோடு அப்பா தேவர் எவர் பிள்ளையாளு அவர் நரேந்திர மோடியோட ஒப்பிட்டு பேசுறாரு. தேவர் என்ன செய்தார்? இந்த மக்களை நேசித்தார், இந்த மண்ணை நேசித்தார், இந்த தர்மத்தை நேசித்தார். அதைத்தான் மோடியும் நேசிக்கிறார். அதனால அவர் தான் தேவர். நான் சொல்றேன்டா, இந்த மண்ணையும் மக்களையும் இந்த சனாதன தர்மத்தை எவனால் நேசிக்கிறானோ அவன்லாம் தேவர் தான். ஏன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இருக்கக்கூடாது? அந்த பெருமை கூட அவருக்கு வந்துடக்கூடாது. ஏன் அவரை சாதிய வட்டத்துக்குள்ளேயே வச்சிருக்கணும், அந்த சாதிக்குள்ளேயே வச்சிருக்கணும். அதனாலதான் தேவரோட ஒப்பிட்டு பேசினதை கூட அவனால பொறுத்துக்கிற முடியல. திரு அண்ணாமலை பேசுகின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், என்னுடைய தலைவர்களின் முதன்மையான தலைவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வைத்திருக்கிறேன் என்று சொன்னானே, ஒரு திமுக காரனை சொல்ல சொல்றான், டேய் ஒரு அதிமுக காரனை சொல்ல சொல்றா, ஒரு கம்யூனிஸ்ட் காரனை சொல்ல சொல்றா, ஒரு மாநில தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் என்னுடைய முழு முழு கடவுள் என்று சொல்லி ஒரு கட்சிக்காரனை சொல்ல சொல்றான். சொன்னா என்ன ஆகும்? அந்த சாதிக்காரை ஓட்டு போட மாட்டான், இந்த சாதிக்காரை ஓட்டு போட மாட்டான். அதனால சொல்றதுக்கு பொத்துரைங்கள, எங்களுக்கு வாக்கு முக்கியம் அல்ல, இந்த நாட்டுக்காக யாரெல்லாம் உயிர் தியாகம் பண்ணினார்களோ, இந்த தேசத்திற்காக நான்காயிரம் நாட்கள் சிறையில் இருந்தாரோ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் எனக்கு தேவை, வாக்கு தேவையில்லை என்று சொல்றாரே அண்ணாமலை. நீ சொல்ல முடியுமா? நீ சொல்லுவியா? சொல்ல மாட்ட. காரணம், உங்களுக்கு தேவை வாக்கு. தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் எனக்கு நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் காரி துப்பி இருக்கு. எதுக்கு தெரியுமா? சனா இந்து இந்து சனாதன ஒழிப்பு போற மீட்டிங்கில் போய் பேசி சனாதனத்திற்கு எதிராக பேசியதற்காக உச்ச நீதிமன்றம் ஸ்டாலினை காரி துப்பி இருக்கு. நீ நாட்டினுடைய அமைச்சரா இருக்கிற, இந்த நாட்டினுடைய அமைச்சரா இருந்து கொண்டு நீ எப்படி சனாதன தர்மத்தை பேச முடியும் கேட்டதுக்கு இவங்க மன்னிப்பு கேட்கறதுல பழைய கல்யாடு தெரியுமா? சட்டமேதை அம்பேத்கர் புத்தகத்தை பெரியார் என்ற ஒரு நபர் ராமசாமி சென்னையிலே சட்டத்தை எரித்தார். சட்டத்தை எரித்த உடனே நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்த வைக்கப்பட்ட பொழுது அந்த நீதிமன்றத்தில் சொன்னது, நான் சட்டத்தில் எரிக்கலைங்க, வெறும் பேப்பரை தான் எரிச்சேனார். யாரு? இவங்களோட அப்பன் இந்த ராமசாமி சொன்ன வார்த்தை. அதே மாதிரி என்ன சொல்லுவாரு, நான் அப்படியெல்லாம் பேசவே இல்லைங்க, ஏன் மார்பிங் பண்ணிட்டாங்க, ஏதோ வாய்ஸை மாற்றிட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க. இவங்க மன்னிப்பு கேட்கறதுல தயங்க மாட்டாங்க. உலகத்தில் ஒரு ஈத்திர கூட்டம் இந்த கூட்டம். இந்த நாட்டில் தொடர்ந்து வன்முறைகள் பெருகி வருகிறது. என் மண் என் மக்கள் யாத்திரையிலே ஒரு மாற்றத்தை காணப்போகிறது தமிழ்நாடு. பட்டி தொட்டியெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நடந்து போகின்ற பொழுதெல்லாம் ஒரு நடிகர் பின்னால் கூட்டம் போக பார்த்திருக்கிறோம், இல்லை ஒரு பிரபலமான ஆள்கள் பின்னாலே கூட்டம் போக பார்த்திருப்போம். திரு அண்ணாமலை அவர்கள் இப்பொழுதுதான் இந்த மாநிலத்தினுடைய தலைவராக வந்தார். ஆனால் அவரை காண்பதற்கு கொட்டு மழையிலும் சுட்டரிக்கும் வெயிலிலும் எண்ணற்ற மக்கள் கூவி நிற்கிறார்கள் என்று சொன்னால், கூடி நிற்கிறார்கள் என்று சொன்னால், இந்த தமிழகத்திற்கு ஒரு மாற்றத்தை வேண்டும் என்பதுதான் மக்களுடைய சிந்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் இந்த தமிழ்நாட்டிலே ஒரு மாற்றம், திராவிட அரசுகளுக்கு ஒரு இல்லாத ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் திரு அண்ணாமலை அவர்களுடைய யாத்திரையில் எத்தனை குழந்தைகள், எத்தனை தாய்மார்கள், எத்தனை முதியவர்கள், நடக்க முடியாதவர்கள் கூட தவழ்ந்து வந்து திரு அண்ணாமலை அவர்களை சந்தித்தார்கள் என்று சொன்னால் இந்த மண்ணிலே மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். போதும் இந்த திருட்டு கூட்டத்திற்கும் இந்த கூட்ட வேஷகார கூட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால்தான் இன்று அண்ணாமலை பக்கம் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் திரும்பி இருக்கிறார்கள். சமூக நீதி என்பது மதச்சார்பின்மை இன்மை இல்லை என்பது ஒரு மதத்தை பழித்துவிட்டு, ஒரு மதத்தை இழிவாக பேசிவிட்டு, அதே மேடையிலே உட்கார்ந்து பல்லிழித்து கொண்டு மதசார்பின்மை பேசக்கூடிய கூட்டம் எங்களுடைய கூட்டம் அல்ல. இந்து சனாதன தர்மம் எங்களை எதை சொல்லித் தருகிறது என்று சொன்னால், அல்லாவை ஏற்க சொல்லியிருக்கிறது, ஜீசஸை ஏற்க சொல்லியிருக்கிறது, ராமனையும் ஏற்க சொல்லியிருக்கிறது. அதுதான் ஹிந்து சனாதன தர்மம். நாங்கள் அல்லாவை கடவுளாக ஏற்கிறோம், இயேசுவை கடவுளாக ஏற்கிறோம், ராமனையும் கடவுளாக ஏற்கிறோம். இதுதான் சனாதன தர்மம். இந்த சனாதனத்தை ஒழிச்சிட்டு நீ என்னடா மணியாட்ட போற?
மனிதனை மனிதனாக பார் என்கிறது சனாதனம். மனிதனுக்குள்ளே ஏற்றத்தாழ்வு இல்லை என்று சொல்லுகிறது சனாதனம். இப்படிப்பட்ட எண்ணற்ற நலத்திட்டங்களை நல்ல விஷயங்களையும் சொல்லுகின்றது சனாதனம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று உங்களோடு எங்களுக்கும் ஆசை இருக்கிறது. பத்தாண்டு காலத்தில் என்னத்தை குறையை கண்டார்கள்? இலங்கையிலே பிடிப்பட்ட, காஷ்மீரிலே பிடிப்பட்ட மீனவர்கள் தூக்கு கயிற்றை போய் தொங்க போகின்ற வேளையிலே அவர்களை மீட்டு கொண்டு வந்தார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு எத்தனை துப்பாக்கி சலவரம் காங்கிரஸ் பீடில் இத்தாலியை சேர்ந்த அந்த கேப்டன் எல்லாம், அந்த நேவி கேப்டன் எல்லாம் கப்பலில் இருந்து கொண்டு இந்திய மீனவர்களை சுட்டு பழகினார்கள். இல்லை என்று மறுக்க முடியுமா? இன்றைக்கு யாராவது ஒரு ஆள் இந்திய மீனவர்களை தொட முடியுமா? இலங்கைக்காரன் இதுவரைக்கும் எத்தனை பேரை சிறைபிடித்திருக்கிறான்? ஆனால் இவன் டெய்லி பொய்ய அவுத்து விடுறது. இலங்கையில மீனவனை பிடிக்கிறான், சுடுறான், அடிக்கிறான்னு. இதுவரைக்கும் எத்தனை சென்ற ஆட்சியில கூட அங்கு அங்கொன்று இங்கொன்றாக தொடர்ந்து நடந்து கொண்டு இருந்தது காங்கிரஸ் பீரியடிலே. பாரதிய ஜனதா கட்சி என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ உலக நாடுகளை உலக அரங்கிலே நூத்தி இருபத்தி ஏழு பிரதமர்கள் மத்தியிலே உயர்ந்த பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்று உலக அரங்கிலே இன்னைக்கு பறைசாட்டப்படுகிறாரே. ஒரு தாயின் காலிலே விழுவது சகஜம், ஒரு மூத்தவரின் காலிலே விழுவது சகஜம். ஆனால் ஒரு நாட்டின் அதிபர் இன்னொரு நாட்டினுடைய பிரதமர் காலிலே விழுகிறார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய காலில் தான். இது உனக்கும் எனக்கு பெருமை இல்லையா? இந்த பெருமை கூட நமக்கு கிடைக்கக்கூடாது என்று சொல்லுகின்ற இந்த நாசகார சக்திகள் இந்தியா கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணி. அந்த ஐஎன்டிஏ கூட்டணியை ஒருங்கிணைத்தவர் யார்? ஸ்டாலின். அந்த ஸ்டாலின் யார்? மக்களை சுரண்டி சர்க்காரியா கமிஷனிலே கூட விஞ்ஞான முறையிலே திருடிய கூட்டம் என்று பேர் வாங்கிய கூட்டம் ஒருபுறம். அடுத்து லாலு பிரசாத் யாதவ், அவர் யார்? மாட்டு தீவன ஊழல், குதிரைக்கு அல்வா வாங்கி போட்டேன், யானைக்கு அல்வா வாங்கி போட்டேன் கணக்கு எழுதுன லாலு பிரசாத் யாதவ் ஒரு பக்கம், ஒரு பக்கம் மாயாவதி, மம்தா பேரரசி, அந்த மம்தா பேரரசி நக்சலட் பயங்கரவாதிகள் ஆதரவாளர் ஒரு பக்கம், இந்த நாட்டை பூரா சுத்தம் பண்ண போறேன்னு சொல்லி விளக்கமாரோட வந்த கெஜ்ரிவால் யாரோட உட்காந்துருக்கான்? இந்த திருட்டு கூட்டத்தோட உட்காந்துருக்கான். இன்னைக்கு காங்கிரஸ் கர்நாடகாவில் இன்னைக்கு எல்லா பக்கமும் குண்டு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்ன? எங்கனால இல்லை. கர்நாடகா தேர்தலில் என்ன சொன்னா, தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாள் நான் பேட்டி கொடுக்குறான், பேட்டி கொடுக்கிறேன் என்ன சொல்றான், எங்கனால தான்டா நீ ஆட்சியில் உட்காந்துருக்க, நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும்னா கேட்கல, குண்டை வச்சான். பெங்களூர், கர்நாடகா எல்லா பக்கம் குண்டு வெடிக்குது. இந்த நிலையை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் தேசம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மலர வேண்டும், தாமரை ஒவ்வொரு வீட்டிலும் மலர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாட்டிலே நீயும் நானும் சம்ம சந்தோஷமா இருக்க முடியும். இன்னைக்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் நாங்கள் சொல்லுகின்றோம், உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அதனுடைய கூட்டணி கட்சிகள் தான். இந்த திருட்டு பயல்களை பூரா அவங்களை ஏமாத்துறான், வருஷம் பூரா அவங்கள வாக்கு வங்கியா பார்க்கிறான். இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் அவர் யோகி யோகி ஆதித்யநாத்தை போய் பார்க்கணும்னா இருபத்தி ரெண்டு மணி நேரத்தில் யார் வேணாலும் எந்த இஸ்லாமியரும் போய் பார்க்கலாம், அடுத்த ஆளுக்கு தான் தடை. அங்கே பாரத பிரதமர் நரேந்திர மோடி இஸ்லாமியர்களுக்கு செய்த சாதனையை கூட இங்கே சொல்ல விடுறதில்ல. வேலூர் இப்ராஹிம் எங்கே போனாலும் அவருக்கு பின்னால ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கன்னு விரட்டி விட்டுருவான். ஏன்னா அந்த திராவிட மாடல் மக்களை ஏமாற்றி வைத்திருக்கிறது. மக்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல் அல்ல. ஸ்டாலின் எவ்வளோ தப்பித்தவரி முதலமைச்சர் ஆயிட்டாரு, அவர் பிரதமரான ஆக முடியாது. இந்த தேர்தல் என்பது இந்த தேர்தல் என்பது இந்த தேசத்தினுடைய மகா பிரதமராக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியிலே அமர வேண்டும் என்பதற்காக எப்படி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நேதாஜியை நேசித்தாரோ அந்த நேதாஜியுடைய சிலையை டெல்லி கேட்டிலே வைத்தவர். டெல்லி கேட்டிலே அடிமை சின்னமாக இருந்ததை அகற்றிவிட்டு நேதாஜி சிலையை வைத்தவர். அந்தமான் ரோஸ்லாந்து தீவிலே ரோஸ்லாந்து தீவை எடுத்துவிட்டு அங்கு நேதாஜி தீவு என்று வைத்தவர். எப்படி நேதாஜிக்கு அவருடைய மரணத்தினுடைய ரகசியத்தை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆணை பிறப்பித்து இலாக்கா ஒதுக்கி அதுக்கான வேலையை செய்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அந்த வேலையை செய்த நமக்கெல்லாம் யார், நமக்கெல்லாம் யாருன்னா தேசத்தந்தை நேதாஜி தான். அந்த நேதாஜி அவர் தேசத்தந்தையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாரே, அப்பொழுது அவர்தான் இன்னும் மீண்டும் இந்த இந்திய திருநாட்டை ஆள வேண்டும் என்று சொல்லி பேச வாய்த்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.